அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. Hi guys, welcome to Raja Sasi Vlogs. Raja Sasi மற்றும் பலர் அப்படின்றது நம்ம சேனலோட பழைய பேர். இப்போ சேனலுக்கு பேர் மாற்றியாச்சு. ஓகேவா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஸ்விம்மிங் பூலுக்கு ஏர் ஃபில் பண்ணக்கூடிய ஏர் மோட்டர் வாங்குறதுக்காக நிறைய கடையில் தேடி அலைஞ்சி ரொம்ப நேரமாக சுற்றி கோயம்புத்தூர் சுற்றி வந்து நமக்கு அந்த ஏர் மோட்டர் கிடைக்கல. அதை வந்து ஆன்லைனில் இப்போ வாங்கியாச்சு ஆர்டர் பண்ணி. இன்றைக்கி அந்த ஏர் மோட்டரை வச்சு ஸ்விம்மிங் பூலுக்கு ஏர் ஃபில் பண்ணி அதில் வந்து கிட்ஸ் என்ஜாய் பண்ணுறது தான் நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ காமிங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ஸ்விம்மிங் பூலை பற்றின நாம் எங்கே வாங்கினாங்க அப்படின்றதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம். நீங்களும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம்.
பிரணாவ் வந்து நேற்றுலேருந்து கேட்டே இருந்தா, அதனால தான் வந்து நாங்கள் இன்னைக்கு ஸ்விம்மிங் பூலில் விளையாட போகிறோம்.
நேற்றுலேருந்து இல்லை, ரொம்ப நாளாகவே டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம்,
நேற்றுலேருந்து ரொம்ப சீரியஸாக டார்ச்சர் பண்ணதால் இன்றைக்கி நாங்கள் வந்து பண்ணலாம்னு முடிவு பண்ணியாச்சு.
எஸ்,
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே
போய்க்கலாம்.
கைஸ். இதுதான் நம்மளோட swimming pool. Okay, six feet canopy kiddie pool. ஓகேவா?
இங்கே பாரு,
சரி, நம்ம பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும். Let's see, பார்க்கலாம்.
பண்ணி
இங்கே தான் தீக்ஷ் பார்க்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூடிடணும், இல்லைன்னா ஏர் வெளியில் போயிடும்.
பிரணவ் தள்ளு பிரணவ்.
கைஸ், இதை வச்சு நம்ம பண்ணல தீக்ஷி.
ஆமா,
இதுக்கு இப்போ இந்த இந்த நாசில் இருக்கு இல்லையா, இதை மாட்டிட்டு இந்த ஷெட்டுக்கு வந்து நம்ம ஹேர் ஃபில் பண்ணணும்.
ஓகே. வா பிரணவ் தள்ளு பிரணவ்.
தள்ளு பண்ணலாம். Help me. Okay, now we are going to fill air in the area. Okay, ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளோட பூல் ரெடி ஆயிடுச்சு.
பிரணவ் தள்ள முடியுமா? பிரணவ்
காத்து வந்து நிரப்பியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுல தண்ணி நிரப்ப போறோம்.
தண்ணி தான் விடணும்.
ஓகேவா? இங்க அடியில காமியாத பலூன்.
கைஸ், நம்மளோட பூல் ரெடி ஆயிடுச்சு.
ஆமா.
கிட்ஸ் கிட்ஸ் இறங்கிட்டாங்க விளையாடுறதுக்கு.
Wow!
Water balloon. தீக்ஷி, அது மாதிரி பண்ணக்கூடாது.
Do
படுங்க அப்படியே. பாட்டு
you know when me when, when my family
கூப்பிட்றாங்க பாரு பாட்டி. தீக்ஷி, பாட்டி கூப்பிட்றாங்க.
If it, if I'm inside a pool, I'm gonna squish this and it's gonna come out like a water gun. Like when my family was playing this, except uh, my mom, my dad, I did this to everybody.
Yeah
Squish it, spew, spew, spew. So I'm gonna do that to them.
funny.
No.
A after after the video.
Oh my god. Can I come inside? No. Can I come inside?
Yeah.
Right now? Can I come inside?
Hi guys.
Can I, can I come inside?
Yeah, you can.
Right now?
Yeah, go inside. Can I go inside? ஏய், அவன் காலு அவன் மூஞ்சிலே வைக்கிற தீக்ஷினி. ஹாய் மகா, say hi. Water fall. Yeah.
Go, go, guys.
No no, not I I am not covering you. Guys, எப்படி இருக்கு?
Super! What, Sanya? Super!
Kriti அனுப்புங்க. அகிலா என்ன பண்றா? தூங்குறானா?
No, I know, I know.
Kriti, say hi. Hi சொல்லு கிருத்தி. நட்போஸ், செம என்ஜாய்மெண்ட்டு. ம்
Hi, hi.
ஆ எல்லாம் நாளைக்கு தெரியும் சளி பிடிச்சி. Right right.
Come this side Sivan, come this side. Tania அங்க போய் ஜட்டி கழட்டிடு. படிச்சானா? எப்படி இருக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
Jolly jolly.
நட்பூஸ் இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி. இரு வர வரண்டா இருடா. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் எல்லாம் செம ஆட்டம். அதான் ஆல்ரெடி காமிச்சியே. எப்படி இருக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. First time this kind of swimming pool.
Super super super.
என்னடி போடி போடின்னு சொல்லிருக்க? Water falls.
குளிக்க போறாங்க.
நட்பூஸ் now is my turn. உள்ள போக போறேன். பத்து மணி நேரம் ரெண்டு பேர்லாம் வேணாம், நீ இவ்வளோ குளிச்சிங்கல்ல, ஒரு தடவை நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கு தீக்ஷி.
சூப்பர்.
பிரணா இரு, நான் ஃபர்ஸ்ட் குளிச்சிடுறேன். நான் எனக்கு இடம் பத்தாதுடா, நான் பெரிய ஆள்றா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஹாய் கைஸ், யாரு தீக்ஷி? உள்ள மூழ்க போறேன். மண்டை இடிச்சுக்கிச்சு. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
பொழிகிறது பொழிகிறது.
ஓ கேமராமேன், கேமரா நினைச்சிடாதீங்க.
பொழிகிறது பொழிகிறது.
அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
ஏய் அப்படியே பிரணவ் விளையாண்டு சொல்றேன்.
பிரணா போய் அம்மா கூப்பிட்டாங்க, அம்மா பார்க்கட்டும். என்ன தீக்ஷி ஃபோன் போட்டினா அடிச்சிடுவேன்.
ஏ அம்மாவும் வர சொல்றாங்க.
I am going to do dhyana, water dhyana.
Pranav தண்ணி போய் ஆஃப் பண்ணிட்டு வா டேப்ல.
Pranav என் மேல தண்ணி ஊத்துறது
பிரணவ் பிரணவ்
மேலே இங்கே தலையில.
தலையில ஊத்துறான் போயிட்டு. தலையில ஊத்துறானா?
தானியா கூட அவ எடுப்பா video. Tania, can you please take the video? Hi guys,
Hi.
உண்மையில செம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பூல் நமக்கு. பெரிய பூல்ல போய் குளிச்சிருக்கோம். ஆனா this is the first time வீட்டுக்குள்ளேயே பூல். நல்லா இருக்குல்ல? கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண போறேன். அப்பா,
Hi.
Can I come this side and take the video? Can you please come this side? தன்னனன, தன தன.
Chitpa here.
Yeah. ஏய் என்னாச்சு?
I did twenty seconds.
What?
I did twenty seconds.
Okay, yeah. You did twenty seconds. So you are the winner.
Yeah.
Guys, வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையாவே செமையா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா ஒரு நான் தொடர்ந்து ஒரு ஒரு மாசம் மேல மழையா பெஞ்சிட்டு இருந்தது. இன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. வெளில காமிச்சாங்க, கொஞ்சம் வெயில் அடிக்கல.
Yes,
சரி, water balloon.
No, this is my dad. Hey, balloon.
I am going to break this balloon. தள்ளு இந்த பக்கம் வா.
Hey, Chitpa, give me one.
Okay guys, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம் முடிவு பண்ணியாச்சு. இந்த பூலோட வாங்கின லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் இனிமையான ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது ராஜா சசி vlog.